அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Elamparithi. இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான ஒரு செய்தியை பார்த்தேங்க நான். என்ன அதிர்ச்சிகரமாக செய்தினா, பாரிஸில் வந்து ஒலிம்பிக் போட்டி வந்து தற்போது வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படின்னு எல்லாத்துக்குமே தகவல் தெரியும். இன்னைக்கு இந்தியாவிற்கு மல்யுத்த போட்டியில கம்பல்சரி ஒரு மெடல், அதாவது சில்வர் மெடல் அல்லது கோல்டு மெடல், ரெண்டு மெடல் ஏதோ ஒரு மெடல் கட்டாயம் வந்து கிடைக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்புல வந்து நாடே வந்து காத்துட்டு இருக்கு. அப்படி காத்துட்டு இருக்க சூழல்ல இன்னைக்கு காலையில ஐம்பது கிலோ எடை பிரிவுல நூறு கிராம் அதிகமா இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வினேஷ் போகட் அவங்க வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணியிருக்காங்க இன்னைக்கு ஒலிம்பிக் ஒலிம்பிக் போட்டியிலேருந்து. பயங்கர அதிர்ச்சியான ஒரு செய்திங்க இது. அது அவங்க வெற்றி பெற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஆள் வெற்றி பெற்று ஜெயிச்சிருக்காங்க. அவ்வளவு கடினமா வந்து போராடி வெற்றி பெற்று வந்திருக்காங்க. எண்பத்தி ரெண்டு முறை தன்னுடைய வாழ்நாளில் தோல்வியே கண்டிராத ஜப்பான் நாட்டின் நான்கு முறை ஒலிம்பிக் சாம்பியனான சுசாகி அவங்கள வந்து வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு வந்து போயிருக்காங்க. அதுவே மிகப்பெரிய ஒரு ஒரு வெற்றி தான் நான் வந்து பாக்குறேன். அப்பேற்பட்ட வெற்றியை கண்டவங்க ஐம்பது கிலோ பிரிவுல இறுதி போட்டியில வரும்போது நூறு கிராம் எடை, இன்னைக்கு காலையில எடை போடும்போது நூறு கிராம் எடை அதிகமா இருக்காங்க அப்படின்ற காரணத்துக்காக வந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்ட செய்தி வந்து மிகப்பெரிய அதிர்வலைகளையும் மிகப்பெரிய கேள்விகளையும் வந்து எழுப்புது. ரொம்ப ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு செய்தி இந்த செய்தி. கண்டிப்பா இன்னைக்கு ஒரு நமக்கு ஒரு மெடல் இருக்கு, ஒலிம்பிக் போட்டியில வந்து மெடல் இருக்கு அப்படின்ற சுச்சுவேஷன்ல வந்து இந்த மாதிரி ஒரு செய்தி வருவது வந்து பயங்கர வேதனையா இருக்கு. அது மட்டும் இல்லாம வினேஷ் போகட் அவங்க வந்து அந்த மெடல் அந்த சோகமா வந்து உட்காந்துட்டு இருக்க காட்சியெல்லாம் பார்க்கும்போது மனசுக்குள்ள பயங்கர வேதனையா இருக்கு. ஆஹ் விளையாட்டுகளை வந்து இந்த நூறு கிராம் இரநூறு கிராம் எடையை குறைக்கிறதுலாம் வந்து ரொம்ப ரொம்ப எளிமையா குறைச்சிட முடியும். ஆனா என்ன நடந்துச்சு ஏதுன்னே நமக்கு ஒண்ணுமே புரியல, புரியாத ஒரு புதிராக வந்து இருக்கு. ஒரு தரப்புல வந்து இது வந்து சதி, அரசியல் சதி அப்படின்ற விவாதமும் போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து இல்ல வெயிட் அங்கே அதிகமா இருந்தாங்க அப்படின்ற விவாதம் போயிட்டு இருக்கு. எது எப்படியோ இந்தியாவிற்கு கிடைக்க வேண்டிய ஒரு பதக்கம் இன்று இல்லாமல் போகிறது. அவங்களுக்கு முன்னாடி இருந்த மிகப்பெரிய சவால்கள், பலரின் மௌனங்கள் களையப்படும் என்கிற ஆவல்ல வந்து இருந்தாங்க. அது அத்தனையும் வந்து நிறைவேறாம போனுச்சு. இன்னைக்கு போட்டியில வெற்றி தோல்விங்கிறது ரொம்ப ரொம்ப சகஜம். இந்த மாதிரி தோல்வியை நிச்சயமா ஏத்துக்க முடியாது. ஆனா அவங்களோட கூட இந்திய நாடே நிக்குது அப்படின்றத வந்து நினைக்கும் போது பயங்கர ஒரு எமோஷனலா இருக்கு. ரொம்ப ரொம்ப வருத்தமா இருந்தாலும் கூட பயங்கர எமோஷனலா இருக்குதுங்க. ஏன்னா மெடல் அவங்க சமீபத்துல கூட மல்யுத்த வீரர்களுக்கு பாலியல் பாலியல் குற்றச்சாட்டு எழும்போது வந்து போராட்டத்தை வந்து நடத்திருக்காங்க. இவங்கெல்லாம் போராட்டம் இருந்திருக்காங்க. காவல்துறையில தூக்கி வீசக்கூடிய காட்சியில வந்து நம்ம பார்த்தோம். இன்னைக்கு மெடல் வாங்கிட்டு அதுக்கான பதிலை தேடும் தேடணும் அப்படின்ற வெறியில இருந்த ஒரு வீராங்கனைக்கு இப்பேற்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பது நினைக்கும் போது நெஞ்சமெல்லாம் பதறதுன்னு தான் சொல்லுவேன். இனி ஒரு விளையாட்டு வீரருக்கு அப்படின்ற கூட, ஏன்னா ஒரு ஆண்டு முழுக்க பயிற்சி பண்ணி அந்த மெடல் வாங்கணும் அப்படின்ற வெறியில இருக்கிற விளையாட்டு வீரர்களுக்கு தான் அந்த வலியோட வேதனையை வந்து கண்டிப்பா வந்து புரியும். ஏன்னா வெற்றிக்கு பக்கத்துல போயிட்டு வெற்றி நமக்கு கிடைக்க போகுது அப்படின்ற நேரத்துல வந்து இந்த மாதிரியான ஒரு நிலை ஏற்படும்ன்றதெல்லாம் வந்து வலியோட உச்சகட்டம் தான் நான் சொல்லுவேன். அவ்வளவு வேதனை இதெல்லாம். ஏன்னா.